So hi, welcome to Srija Nair official. இன்றைக்கி vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நாள்? ஆயுத பூஜை. ஸோ என்னோடய எல்சாவையும் என்னோடய என்டார்க்கையும் க்ளீன் பண்ணி பூஜை போடுறோம். பூஜை போடலான்னு பிளானில் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க் லேட்டாக தான் ஆயிடுச்சு. க்ளீனிங் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான பூஜை, பெரிய கிராண்டாலாம் கிடையாது, சின்னதாக சிம்பிளாக பண்ணலான்னு பிளானிங்கில் இருக்கேன். ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன், பாருங்கள். இது என்னோட டஸ்டர், எல்சாவை க்ளீன் பண்ணுற டஸ்டர். லைட்டை போடாமல் வச்சுருக்காங்க. வாவ், லைட் போட்டாச்சு.
ஜஸ்ட் வந்து டஸ்ட்டு மட்டும் கொட்டிட்டு, டஸ்ட்டு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸ் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணலாம். சின்ன சின்னதாக வந்து எதையோ வச்சு கீறிட்டு கீறிட்டுலாம் போகிறாங்க இருக்கிறவங்க. பசங்க கை சும்மா இருக்க மாட்டேங்குது. கீறி இருக்கா? யாரோ ஏதோ வேலை பண்ணுறாங்கடி, மூடி தான் வைக்கணும் அதை. கை காலை வச்சுன்னு சும்மா இருக்க முடியல நினைக்கிறேன்.
இந்த மாதிரி உள்ளெல்லாம் புகை போடுறாங்கல்ல
ம்,
அப்போ உள்ள வந்து பீப் அடிக்காதா?
அதெல்லாம் என்கிட்ட அவன் பண்ணவே வேணாம்னு சொல்லியிருக்கான்.
சவுண்ட் வரும்.
அவன் கிடக்குறான். நல்ல வீடியோ எடுறி கொஞ்சம் அப்படின்னு சொல்றது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க.
தொலைக்கிறதுனா இது.
ஏதாவது பேச.
நீ ஏதாவது கேளு. சாரி வேற அவுந்துட்டு வந்து சாரியை வேற கட்டி தொலைச்சிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சாரி.
எனக்கு ஒரு மாதிரி தலை சுற்றுது.
ஏன்?
தெரியல.
ஷப்பா. கொஞ்சம் சாரி தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
அரவணை பாயசம் சார்.
கொஞ்சம் மேலே தூக்கி சொருவிக்கிறேன்.
அரவணை பாயசம் வேணாம், அந்த எக்கு ஸ்வீட்.
எக்கு ஸ்வீட்டா?
முட்டை ஸ்வீட், ப்ரோட்டீன்.
ஆயுத பூஜைக்கு முட்டை ஸ்வீட் வேணும் உனக்கு.
நாளைக்கு.
ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு ஃபுல் க்ளீன் பண்ணுறேன். வாட்டர் வாஷ் விடலாம்னு நினச்சேன். எனக்கு இன்றைக்கி ஆயுத பூஜைன்றதே மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு. என்னோடய க்ளீனிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்க. கரெக்டாக க்ளீன் பண்ணுறேனா இல்லையா?
அங்கே ஆள் வருவாங்க, இல்லைன்னா நான் போட்டு வந்துடுறேன். ELSA எப்படி பார்த்து பார்த்து துடைக்க வேண்டியதாக இருக்கு. என்னுடைய உயிர் ELSA.
11 லேக்ஸ்னால அப் பண்ணுறேன்.
11 லேக்ஸ்னால அப் பண்ணுறேண்ணா. ஏன் 11 லேக்ஸ் இருந்தாலும் 1 லட்சம் இருந்தாலும் ஆக மொத்தம் நான் வாங்கின பொருள். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு உயிர் இருக்கு.
ஆ.
செம்மடி உண்மை. ELSA நான் சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
உள்ள ஸ்கையோட ஆவி இருக்குன்னு நினைக்கிறேன், டோரா படம் மாதிரி இல்லை.
அப்படியே நான் வந்து ELSA கிட்ட பேசாமல் போகவே மாட்டேன். பார்த்து கூட்டிட்டு போ ELSA எங்களை அப்படின்னு சொன்னா போய் பார்த்து கூப்பிட்டேன்.
டயரில், ஸ்டீரிங்கில், எல்லாத்துலேயுமே ஏதோ ஒன்று இருக்கு.
ஸ்பைடர்மேன் ஆயிட்டியா?
சன்ரூஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சன்ரூஃப் ஆசைப்பட்டு இதுதான் வாங்கணும்னு நினச்சிட்டு எடுத்தேன். ஃபோட்டோ நான் இப்படி அங்கே நின்றுட்டு இந்த ஏறி நிற்கிறது ஃபோட்டோ.
இதோ அந்த வண்டி தான்.
இது கிளாஸ் கிளீனர் வச்சு தான் பண்ண முடியும்.
சுண்டலி.
இது வந்து கிளாஸ் கிளீனர். இதுதான் அமேசானில் 3 mm சொல்லிட்டு கிளாஸ் கிளீனர் ஒன்று வாங்கினேன். ஆரம்பிச்சிட்டியா? கிளாஸ் கிளீனர்னு சொல்லிட்டு 3 mm தான் நான் வாங்கினேன். இந்த இடத்துல டெடி பியர் ஏதாவது வாங்கணும்.
அம்மா, நான் ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்க வந்து வீடியோ ஆஃப் பண்ணாமல் நின்றுட்டு எடுத்துகிட்டு இருக்கேன்.
யாருக்கு?
நான் தான்.
வீடியோ
ஆஃப் பண்ணாமல் நின்று எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஏன்?
ஃபஸ்ட் டைம் யாராவது வந்து ஆஃப் பண்ணிடுவேன்ல, அவங்க நம்மளை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ம்,
அதை சொல்லு,
எதுக்கு நான் சொல்லணும்?
பார்த்துட்டே இருப்பாங்க அப்படியே சொல்லு.
அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ வேணும்ட்டே ஆஃப் பண்ணிடுவ, அதுதான். அவங்களாம் அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
ஷீ.
நீ வந்து அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு வெட்கப்பட்டு ஆஃப் பண்ணிடுவ. ஒரு தைரியமே கிடையாது வீடியோ எடுக்கணும்னு. இது இன்னைக்கு நைட்டு வந்துட்டு இதில் வந்து கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும், வேறு வழி இல்லை. இல்லை சில பரதேசிங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன பசங்க கூட பண்ணுவாங்க, பெருசுங்க கூட திமிரு பிடிச்சவனுங்க வந்து தேவையில்லாததெல்லாம் பண்ணுவாங்க. நெயில் வச்செல்லாம் கீறிட்டு போகிறாங்க. அவங்களுக்குலாம் பொருளோட மதிப்பு தெரிஞ்சால் பரவாயில்ல.
நைட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணிடுவியா?
ம், ஏன் பண்ண வேணாமா? வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. ஐயோ, எட்ட மாட்டேங்குதே.
ஏன் நீ முருகனுக்கு அடிக்ட் ஆயிட்டான்னு சொல்ல?
ஏன் அப்படின்னா, இந்த கார் வாங்கின புதுசில் வந்து எனக்கே தெரியல. ஆக்சுவலி நான் முருகனெல்லாம் ரொம்ப விழுந்து விழுந்தெல்லாம் கும்பிடவே மாட்டேன். பட் ஆனால் வந்து என்னன்னு தெரியல, இந்த கார் வாங்கினோடனே எனக்கு கனவு வந்துச்சு. இந்த மாதிரி நான் வந்து இந்த காரை ஓட்டிகிட்டே போகிறேன், திடீர்னு வந்து ஹேண்ட் பிரேக் போடாமல் அது பாட்டு நகர்ந்து போயினே இருந்துச்சு கனவுல. நானும் ஸ்டாப் பண்ணுறேன், பேக்கில் உட்காந்துட்டு இருக்கேன், ஸ்டாப் பண்ணுறேன் ஸ்டாப் பண்ணுறேன், ஸ்டாப் பண்ணவே முடியல. அப்புறம் பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக போய் யூட்டர்ன்லாம் பண்ணி போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் முருகன் கோயிலில் போய் நின்றுச்சு. அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, கனவு இப்படிலாம் வருமா அப்படின்ட்டு. ஆனால் உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது, சீரியஸ். அப்போ முருகன் கோயிலில் போயிட்டு கார் நின்றுச்சு. சரி, நான் வந்து முருகன் கோயில்லாம் அவ்வளோ பெருசாலாம் போக மாட்டேன். அன்னையிலேருந்து ஓகே முருகன் கோயிலுக்கு வந்து இந்த முருகன் வந்து கார் எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு நினச்சின்னு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு எடுத்துன்னு போய் பூஜை பண்ணிட்டு வந்துட்டேன். திருப்போரூர் கோயிலுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே தான் வந்து ரெண்டு சைடு நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் நான் கனவுல கண்டேன். ஆனால் வந்து இன்னொன்று என்னென்னா, மலையில் முருகன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ போகணும், ஒன் பை ஒன்னாக போகணும்.
மலையில எங்கே கடை இருக்கும்?
அப்படியும் வந்துச்சு. ஆனால் மலையில் இப்படி நின்று இப்படி பார்த்தா முருகன் கோயில் மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு சைடு கடையும் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஒருவேளை முருகன் வந்து மேலே தானே இருப்பார், அதனால அப்படி வந்திருக்கும் கனவு.
அதான் எனக்கும் தெரில, எப்படியோ வந்துருச்சு. ஆனால் அங்கே போய் தான் வண்டி நிப்பாட்டி ஆட்டோமேட்டிக்காக போய் அங்கே நின்றுருச்சு வண்டி. ஸோ அப்போனா என்ன அர்த்தம்?
அப்படின்னா உன் வண்டி முருகன் கூப்பிட்றாருன்னு அர்த்தம்.
அதுலேருந்து முருகனை வச்சுட்டேன் வண்டியில். முருகனை வைக்க முடியலனாலும் முருகனோட ஆயுதத்தை வச்சுட்டேன்.
இனி யாராவது வண்டிக்கு முன்னாடி வந்தோம்னா இந்த வேலை எடுத்து குத்திடு.
சரி, ஏய் பைத்தியம். ஆக்சுவலாக இது எனக்கு கிஃப்டாக வந்தது. எனக்கு முருகன் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதான் ரீசெண்ட் அடிக்ட் ஆகிட்டேன் முருகனுக்கு. எல்சாவை எடுக்கும்போது முருகனை கும்பிட்டுட்டு தான் எடுப்பேன். பார்த்து ELSA முருகா அப்படின்னு சொல்லிட்டு.
பேசாமல் எல்சாக்கு பதிலாக முருகன் வச்சுக்கலாம்ல, இல்லை மயில் வச்சிடலாம்.
இது பொண்ணு
மயில், தங்க மயில்.
வேணாம், அது பாண்டியன் ஸ்டோர்.
ஏன் முருகன் எதில் போவார்? மயிலில்.
ELSA தான் முருகா.
எல்சானா கிறிஸ்டியன் பேர் வச்சிருக்காங்க.
கேளு, அது எல்சானா என்ன அர்த்தம்?
முருகா வந்து கும்பிட்டு
எல்சானா என்ன அர்த்தம்?
காட் யூனிவர்ஸ்.
ஸோ இதுதான் என்னோட யூனிவர்ஸ்.
தெரியல.
ஸோ அந்த ELSA வந்து எப்படின்னா அந்த முடியெல்லாம் நிறைய இருந்துட்டு அந்த டாலோட நேமு அது அழகு, ஃப்ரோசன் சொல்லிட்டு.
Frozen. Frozen
ஸோ அந்த ஃப்ரோசன்
cartoon, Frozen anime.
அது எவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ என்னோட அழகி வந்து இதுதான். அப்போ அழகின்னு கூப்பிட முடியாதுல்ல,
அப்போ நீ அதுவே கும்பிடு, முருகனை கும்பிடாத.
அழகினா அப்படிலாம் கிடையாது. எடுத்தோடனே
முருகா என்னை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போ, அண்ட் ELSA பார்த்து போ சரியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வண்டியை எடுப்பேன். சில டைம் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாதிரி காமிக்கும், வண்டி ஒரு மாதிரி ஸ்பீடாக போகிற மாதிரி, ஒரு மாதிரி ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு மைண்ட், ஏதோ ஒன்று சம்திங் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ஒரு எனர்ஜி. இல்லை டைம் சில டைம் நான் ஏதாவது சொல்லுவேன் அதை பற்றி.
இல்லைன்னா வண்டி எதிர்க்க வரும்.
இல்லைன்னா முருகன் அந்த சிம்பிள் போட்டு வண்டி போவோம்.
நிறைய சிம்பிள் அந்த முருகனோட பின்னாடி போட்டுட்டு எங்ககிட்ட கண்ணில் காமிச்சிட்டே இருக்கும்.
பட் தமிழ்நாட்டில் மோஸ்ட்டாக முருகன் சிம்பிள் தான் போட்டிருப்பாங்க எல்லோரும்.
அதனால வந்து எனக்கு காமிச்சிட்டே இருக்கும். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன், சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். அப்படியே மறந்துட்டாலும் பாதி தூரத்தில் போய் ஞாபகம் வந்துடும். ஸோ மேலே எல்லாமே பண்ணியாச்சு.
திருப்பி அது மேலவே
எங்கெங்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
காதுல வைக்கணும். காதுல வைக்க மாட்டாங்க, அடிப்பாங்க. பட் ஆனால் என்னால் அடிக்க முடியாது. ஜஸ்ட் சிம்பிளா அடிப்பாங்களா? இப்படி இப்படி அடிப்பாங்க. நான் அடிக்கிறேன்.
இங்கே வே உண்டாய்.
ஓகே, உள்ள முருகன் கேட்குறேன். முருகா
ஸ்டேரிங்க்கு இங்கே தாண்டி இதுதானே இப்படி இருக்கும், ஒட்டவே மாட்டேங்குது. ஓகே.
இருக்க தொடக்கவே இல்லையா?
அதான் இதை வந்து விட்டுட்டு அதை அந்த பையனை அனாதையா விட்டேன்.
கேட்கலாம்ல.
தூக்கி வை.
இது இங்க வைக்க தெரியாதே.
பின் குத்து.
பின் குத்துவா? அதுக்கு தற்சமயத்துக்கு இப்படி இருக்கட்டும். ஓகே.
இவனை அனாதையாக விட்டல.
ஆனால் அதெல்லாம் கிடையாது.
இனி இது சூரஜ் வண்டி.
ஆ, எப்போவுமே என் வண்டி சூரஜ், உன் வண்டியெல்லாம் வேணாமா?
என் காசை தான் வாங்கணும்னு ஒரு தீர்மானத்தோட இருக்கேன்.
அது வரைக்கும் நீ வண்டி தொட மாட்டேன்.
வண்டியை ஓட்டுவேன், ஆனால் வாங்க மாட்டேன்.
ஆ
உன் காசை வாங்க மாட்டேன். நீங்களாம் எனக்கு கிஃப்ட் பண்ணால் ஓகே தான். ஆ நீங்களும்
இல்லை, இப்போதைக்கு ஐடியா இல்லை.
எனக்கு இந்த வண்டி, அதாவது வண்டி கேர்ள்ஸ் வண்டி வேணும்.
இது என்ன பாய்ஸ் வண்டியா?
இது ரெண்டு பேர் வண்டி.
மணியெல்லாம் எடுத்துட்டு வரல. ஆக்சுவலி எங்கள் ஊரில் வந்து கற்பூரம் ஏற்றுற பழக்கமே கிடையாது. ஸோ நாங்கள் இந்த மணியெல்லாம் எடுத்துகிட்டு வரல, சும்மாவே கற்பூரம் காமிச்சு.
என்னம்மா மீன் ஸ்மெல் வருது? என்ன?
உடஞ்சிச்சா?
இல்ல, இரு இரு இரு. என் சப்பல் மேல
ஸோ நான் இப்போ வந்து ELSA ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னோட என்டார்க்கை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். எலுமிச்சை பழம் ஏற்றி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ எல்சாக்கு வந்து எலுமிச்சை
என் ஃபோன் இருக்காங்க. இப்போதான் எனக்கு மூஞ்சியே வருது.
அதான் ஒரு மாதிரி சூடாக இருந்துச்சுல்ல, அதனால தான் மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. இப்போ உள்ளே ஏறி ஏசி போட்டு உட்காந்துறதா நிம்மதியாக இருக்குது. எல்சானா ELSA தான் ரிலாக்ஸ் பண்ணுது. ஈ எப்படி வந்தது? முருகா. ஸோ இன்னைக்கு வந்து என்னோட எல்சாக்கும் என்டார்க்குக்கும் வந்து ஆயுத பூஜை போட்டு முடிச்சாச்சு. ஸோ என்னோட க்ளீனிங் ஒர்க்ஸ், பூஜை போடுறது, எலுமிச்சை பழம் ஏற்றுனது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம். நான் எலுமிச்சை பழம்லாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரிலாம் வச்சு. யாருமே இல்லை எனக்கு இங்கே, யாருமே தெரியாது. சுற்றி போடுறதுக்கெலாம் பூசணிக்காலாம் சுற்றி போடலான்னு பார்த்தேன். பட் இங்கே யாரையும் தெரியாதனால ஒரு சிம்பிளாக ஒரு இதை முடிச்சிட்டேன். கற்பூரம் ஏற்றி எல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ ஆயுத பூஜை முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா, ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க. நான் வந்து என்னோட ELSA வந்து க்ளீன் பண்ணது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகேவா, பர்ஃபெக்டாக நான் க்ளீன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். Until then, bye from Srija Nair and Elsa. Murugan துணை. <laughs> பாய்.